அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா இது வெளியே வந்து நிற்கிறோன்னு யோசிப்பீங்க. எஸ், வீட்டுக்கு திங்ஸ் வாங்க போகணும், அடுத்த கிறிஸ்மஸுக்கு கிஃப்ட்டும் வாங்க போகணும். ஸோ அதான் போவோம்னு வெளிக்கிட்டு இருக்கோம். நான் நேற்று அங்கே காணொலி சொல்லியிருப்பேன், கிறிஸ்மஸ் கிஃப்ட் வாங்கும் போது உங்களுக்கும் காமிக்கிறேன், ஆனால் கிஃப்ட்டை காமிக்க மாட்டேன்னு. ஏர்லியாக வாங்கி வச்சிருக்கலாம் சரியா, பட் என்ன ப்ராப்ளம்னா அது ஒவ்வொரு வருஷம் நினைக்கிறது ஏர்லியாக வாங்கி வைக்கணும்னு, ஒவ்வொரு வருஷம் மறக்கிறது. அண்டு ஸோ அதான் இன்னைக்கு ஸ்விஸ்ல இருந்து ஃப்ரான்ஸுக்கு போவோம்னு. எல்லாரும் கெஸ் பண்ணுங்க Mayu எங்கே போயிருப்பாருன்னு. நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலி பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க எங்களோட பயணத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். தங்கச்சி ஒருக்கா முன்னுக்கு காட்டுங்க. நாங்கள் ஃப்ரான்ஸுக்கு வந்துட்டோம். ஃப்ரான்ஸுக்கு வந்துட்டோம். க்ரோசரி ஷாப்பிங் செய்துட்டு தான் கிஃப்ட்டுகள் வாங்கணும். கிஃப்ட்டுகள் அதான் சொல்லியிருந்தேனே, மோஸ்ட்லி ஆன்லைன் ஷாப்பிங் செய்துட்டேன். ஆனால் சில சில விஷயங்கள் பார்த்து பார்த்து தான் வாங்கணும். இன்னொரு ரெண்டு ரெண்டு நாளில் Mayu வந்துடுவார். யா, ரெண்டு நாளில் வந்துடுவார். ஸோ அவரோட போயிட்டு தான் ஷாப்பிங் பண்ணணும். இப்போ க்ரோசரி ஷாப்பிங் தான் ஃப்ரான்ஸுக்கு வந்திருக்கோம். க்ரொக்கின்னு ஒரு ஷாப்பிங். இதில் வந்து ஃபுல் டெக்கரேஷன் திங்ஸ் எல்லாம் நல்ல விலைக்கு வாங்கலாம். பக்கத்துலேயே அல்டி இருக்குது, சாரி லிடில் இருக்குது, அண்ட் லெக்லரும் இருக்குது. லெக்லரில் வந்து நிறைய திங்ஸ் வந்து ஸ்விஸ்ஸில் ஸ்விஸ்ஸை ஒப்படைக்க நிறைய திங்ஸ் வந்து மலிவாக வாங்கலாம். இவனுங்க ட்ரைவ் பண்ணுறது இருக்குதே, அப்படி இப்படியே தான் ட்ரைவ் பண்ணுவாங்க. இப்படி போயிட்டு நாங்கள் இப்படி பார்க் பண்ணிடுவோம். ஆ ஓஹோ, இப்படி எடுப்போம் அப்படின்னா ஓகே ஃபைன். உள்ள வீடியோ எடுக்க முடியாது, ஸோ அதனால் நாங்கள் உள்ளே எடுக்கலை. பட் என்ன வாங்கினோன்னு காமிக்கிறோம் சரியா? வந் ஒரு கடைக்கு வந்தால் எப்படி காசு போகுதுன்னு தெரியாமல் போயிடும் தெரியுமா? அதாவது பிளான் பண்ணி வந்தது இந்த திங்ஸ் தான் இங்கே வாங்கணும்னு, அந்த திங்ஸை விட்டு வேறு திங்ஸும் வாங்குவோம், அது நார்மல். அப்படித்தான் நானும் போயிட்டு கவுண்டரில் போய் நிற்கும் போது என்ன பார்த்து முன்னுக்கு இருக்கவங்க கேட்டாங்க, இது எங்கே எடுத்தீங்க, நல்லா இருக்கேன்னு. அவங்க எடுத்த பில்லுக்கு மேலால வந்துருச்சு. அதான் அவங்களோட ஹஸ்பண்ட் சொன்னாரு, எடுக்க வந்தது ஏதோ எடுத்தது ஏதோ ஒன்று. நாங்கள் இப்போ க்ரோசரிக்கு போகிறோம் மறுபடியும். இப்போ டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் வேணும் கிறிஸ்மஸுக்கு. இப்போ லெக்லருக்கு போக போகிறோம். தங்கச்சி இருக்க முன்னுக்கு காட்டுங்க அதை.
இல்லை, Mayu இல்லாதது தெரியுது. ஏன்னா மயுவுக்கு வந்து அனுபவம் இருக்கு, அதை இது டக்கு டக்குன்னு எடுப்பார். தங்கச்சிக்கு சொல்லணும் என்னென்ன எடுக்கணும்னு. ஸோ லெக்லர்ல வந்து என்ன வாங்கணும்னா மில்க் டாஃபி அடிக்கடி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் தானே. ஸோ மில்க் டாஃபிக்கு டின் பால் இங்கே தான் வலி. அப்போ வந்துடாதீங்க, ஏன்னா அப்புறம் எனக்கு இல்லாமல் போயிடும் டின் பால். ஒரு கிலோ வந்து நாலு யூரோ சம்திங். ஸோ மலிவு. என்னது அப்ப நாலு நாலு தொண்ணூற்றி ஒன்பதா? ஒரு கிலோ வந்து அஞ்சு யூரோ. ஸோ அதனால ஓகே, பரவாயில்ல. ஏன்னா அங்கே முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கிராமே நாலு சம்திங்குக்கு வாங்குறது. அப்போ இது ஓகே, பரவாயில்ல. ஒன் கேஜி நீங்கன்னு கேட்டால் இல்லை, டின் பாலுக்கு மட்டும் வரல, எல்லாத்துக்கும் தான் வந்தோம். நமக்கு பைக் தான் சரி. இனி பைக்குன்னா அங்கே இங்கே சொல்லட்டி சொல்லட்டி ஒர்க் பண்ணோம். ஓ, இது சென்சர் இல்லை காருக்கு. அந்த காரை ட்ரைவ் பண்ணி சென்சரோட அடிக்கடி சென்சர் இல்லாமல். ஸோ இந்த கடைக்கும் வீடியோ எடுக்கலாமா? எடுக்கலாதான். ஸோ உள்ளே போயிட்டு சொல்கிறோம் என்ன வாங்கணும்னு. பேக்ரவுண்ட் சத்தத்துலேயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நாங்கள் எங்கே வந்துட்டோன்னு. எஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. ரெண்டு பேக் ஃபுல்லாக கிஃப்ட்ஸும் வாங்கியாச்சு. காமிக்க முடியாது. பெரியவங்களுக்கு ஈஸியாக கிஃப்ட் வாங்கிடலாம் சரியா, ஆனால் சின்னவங்களுக்கு இருக்குதானே ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் அவங்களுக்கு வாங்கிட்டு அதை அவங்களுக்கு தெரியாமல் ஒளிச்சு வைக்கணும், ஹைட் பண்ணி வைக்கணும். ஏன்னா தெரியக்கூடாதுனால. அது ரொம்ப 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 கஷ்டமான செயல். அதாவது என்ன சொல்றது, சின்னவாக்கு சாண்டாக்கு லெட்டர் போட்டால் தான் அவள் வந்து கிடைக்கும். Of course. One second. So yeah, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் கிறிஸ்மஸுக்கு எல்லாரும் கிஃப்ட் வாங்கிட்டீங்களான்னு கமெண்ட்ல போடுங்க. ஸோ உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் Thiru. பபாய்.